வணக்கம் நண்பர்களே. காஷ்மீரிலே மிகப்பெரிய துயரம் நிகழ்ந்துள்ளது. சுற்றுலா சென்ற பயணிகள், இதிலும் நிறைய பேர் வந்துட்டு தேனிலவுக்கு சென்றவர்களும் இருப்பார்கள், புதுமண தம்பதிகளும். கிட்டத்தட்ட 28 பேரை சுற்றி வளைத்து சுட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான தாக்குதலுக்கு கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எந்த சூழலிலும் தீவிரவாதத்தை நாம் ஆதரித்து விட முடியாது. தீவிரவாதத்தை வேறறுக்க வேண்டும். அகிம்சையின் பூமி இது. அகிம்சையை போதித்த மகாத்மாவின் பூமி இது. எந்த சூழலிலும் தீவிரவாதத்தை நாம் ஆதரித்து விடக்கூடாது. ஆதரிக்கும் பூமி கிடையாது இது. ஏன்னா ஆக தீவிரவாதத்தால் எந்த ஒரு கொள்கையை கோட்பாட்டையோ நீங்கள் வந்து அடைந்து விட முடியாது. அது ஒரு விதமான அச்சத்தை மட்டுமேனால் மக்களிடம் தோற்றுவிக்குமே தவிர அதனால் எதையும் நீங்கள் வந்து மக்களின் மனங்களை வென்றுவிட முடியாது. தீவிரவாதத்துக்கு ஆதரவாளர்கள் கிடையாது நாமெல்லாம். எந்த ரூபத்தில் தீவிரவாதம் வந்தாலும் அதை நாம் கடுமையாக எதிர்த்து கொண்டே தான் இருக்கிறோம். இந்த பூமி அகிம்சையால் பண்பட்ட பூமி. நமக்கு இந்த தாக்குதல் தொடர்பாக இதையும் தாண்டி சில கேள்விகள் இருக்கின்றன. ஏற்கனவே 6 ஆண்டுகளுக்கு முன்பாக புல்வாமாவில் சிஆர்பிஎஃப் வீரர்கள் மீது கொடூரமான ஒரு தற்கொலைப்படை தாக்குதல் நடந்தது. 40க்கும் மேற்பட்ட வீரர்கள் கொல்லப்பட்டார்கள். அந்த துயரமான சம்பவம் குறித்து விசாரணை குழு வைத்தார்கள். ஆனால் அந்த விசாரணை அறிக்கை இப்போது வரை வெளியிடப்படவில்லை. அந்த தாக்குதல் குறித்து அப்போதைய காஷ்மீர் கவர்னராக இருந்த சத்யபால் மாலிக் சில சதி திட்டங்கள் குறித்து செய்தியை வெளியிட்டிருந்தார். இந்த தாக்குதலுக்கு முன்பாக அந்த வாகனத்திலே அழைத்து வரப்பட்ட வீரர்கள் ஏற்கனவே விமானத்தின் மூலமாக அனுப்பப்பட வேண்டியவர்கள், ஆனால் தரை வழியாக அனுப்பப்பட்டார்கள். இதில் ஏதோ சதி நடந்திருக்கிறது என்றெல்லாம் தொடர்ச்சியாக சில கேள்விகளெல்லாம் எழுப்பியிருந்தார். அப்போது அவரை வந்துட்டு மேலிடத்தில் இருப்பவர்கள் வாயடைக்க செய்து விட்டார்கள். அவர் மீது பல்வேறு நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டன. என்ன ஆக இப்போ புல்வாமா தாக்குதல் குறித்த எந்த ஒரு விசாரணை அறிக்கையும் வெளியிடப்படவே இல்லை. ஆனால் அந்த தாக்குதலை தேர்தலுக்கு பயன்படுத்தினார்கள். இங்குதான் கேள்வி எழுகிறது, ஏன் இது போன்ற தாக்குதல் சம்பவங்களை நீங்கள் தேர்தல் அரசியலுக்கு பயன்படுத்துகிறீர்கள்? அதுபோல் தற்போதைய தாக்குதலும் சரி, புல்வாமா தாக்குதலும் சரி, இந்திய உளவு அமைப்புகள் ஏன் செயலிழந்து விட்டனவா அல்லது அது அடக்கப்பட்டு இருக்கின்றனவா?
இந்த உளவு அமைப்புகள் எல்லாமே வந்து பார்த்தோன்னா எதிர்கட்சிகள் மீது, அரசின் மீது, விமர்சனங்களை வைப்பவர்கள் மீது மட்டுமே ஏவப்படுகின்றன. அவர்களை குறிவைத்து அவர்கள் செயல்படுகிறார்கள். ஆனால் இது போன்ற அசம்பாவிதங்களை தடுக்க வேண்டியதுதானே அவர்களுடைய முதல் கடமை. அங்கே ஏன் கோட்டை விடுகிறார்கள் என்ற கேள்வி எழுகிறது. அதை தாண்டி தற்போது நாட்டிலே பொதுமக்களிடையே அமைதியை ஏற்படுத்துவதை விட்டுவிட்டு மத ரீதியாக பிளவுகளை ஏற்படுத்துவதைப் போல ராமநவமி ஊர்வலங்கள், அனுமன் ஜெயந்தி ஊர்வலங்கள், விநாயகர் சதுர்த்தி ஊர்வலங்கள் தொடர்ச்சியாக நடத்தப்படுகின்றன. இந்த ஊர்வலங்களின் போது மாற்று மதத்தினரின் வழிபாட்டு தலங்களை குறிவைத்து கல்லெறிவது, அங்கே போய் காவி கொடி ஏற்றுவது, கடுமையான கோஷங்களை எழுப்புவது, இது போன்ற செயல்களை செய்வதை ஏன் அரசாங்கங்கள் அனுமதிக்கின்றன? மாநில அரசாங்கமும் சரி, மத்திய அரசாங்கமும் சரி, ஏன் அதனை அனுமதிக்கிறார்கள்? குறிப்பாக பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களில் தான் இது போன்ற செயல்கள் நடத்தப்படுகின்றன. இதற்கு பின்னணியிலே அரசாங்கங்களே இருக்கின்றன. இதுவும் தீவிரவாதம் தானே. இன்னும் பார்த்தோன்னா இந்த ஊர்வலங்களிலே கடுமையான ஆயுதங்களை கையில் தூக்கி கொண்டு ஊர்வலங்களை செல்கிறார்கள். இளம் சிறார்கள் செல்கிறார்கள். 18 வயதிற்கு உட்பட்ட சிறார்களே இதுபோல் ஆயுதங்களை தூக்கி கொண்டு செல்கிறார்கள். இதையெல்லாம் ஏன் தடுக்க மாட்டார்கள், தடுக்கவில்லை? ஏன் இதனை ஊக்கப்படுத்துகிறார்கள்? மத ரீதியாக இப்படியான ஊர்வலங்களை, கோஷங்களை எழுப்புவதை ஆதரிப்பதும் ஒருவித தீவிரவாத ஆதரவு நிலைப்பாடு தானே. இதையெல்லாம் வந்து முளையிலே கிள்ளி எறிய வேண்டாமா? மக்கள் மத்தியிலே பிளவுவாதத்தை ஏற்படுத்தும் செயல்கள் அல்லவா இதையெல்லாம்? இதையெல்லாம் எங்களை போன்ற சமூக ஆர்வலர்கள் கேள்வி எழுப்புகிறோம். ஆனால் இதை வந்து அரசாங்கங்கள் காதில் போட்டுக்கொள்வதே இல்லை. அதே போல் பார்த்தோமானால் இன்னும் ஆங்காங்கே வந்துட்டு மாட்டு அரசியல், மாட்டுக்கறிக்கு எதிரான அரசியல், ஆட்டுக்கு எதிரான அரசியல், இந்த மாதிரி அதாவது அசைவ உணவு உண்பவர்களுக்கு எதிரான அரசியல். இன்னொரு பக்கம் பார்த்தால் புல்டோசர் அரசியல். எளியவர்கள், சிறுபான்மையினர் என்றாலே போதும் அவர்களின் வீடுகளின் மீது புல்டோசரை ஏவுகிறார்கள். இதை உச்சநீதிமன்றமே கண்டிக்கிறது. ஏன் இது சட்டத்துக்கு புறம்பாக செயல்படுகிறீர்கள் அப்படின்னு கண்டிக்குது. இது போன்ற செயல்பாடுகளும் தீவிரவாதத்தோடு தொடர்புடையவை தான். எளிய மக்களின் மீது கடுமையாக இது போன்ற ஒரு மத ரீதியான அச்சுறுத்தலை ஏற்படுத்துவது, அவர்கள் மீது தாக்குதல் ஏற்படுத்துவது, அவர்களின் இங்கு வாழ்வதற்கே வந்துட்டு அச்சப்படும் சூழலை உருவாக்குவது, இதெல்லாமே வந்து தீவிரவாதத்தை தூண்டக்கூடிய செயல்பாடுகள்.
இந்துத்துவ தீவிரவாதங்கள். ஆக இதையெல்லாம் வந்து எப்படி அனுமதிக்கிறீர்கள்? இதையெல்லாம் செய்யும்போது நாம் வந்து கேள்விக்குள்ளாக்குகிறோம், கேள்வி கேட்கிறோம். ஏன் இதை அனுமதிக்கிறீர்கள்? இது தீவிரவாதத்தை தூண்டுவதல்லவா? இது வந்து நாட்டில் மக்களிடையே பிளவுவாதத்தை தூண்டுவதல்லவா? இதை நாம் ஒரு அரசாங்கம் எப்படி அனுமதிக்கிறது என்றெல்லாம் கேள்வி எழுப்புகிறோம். கேள்வியை ஏன் எழுப்புகிறோம்? இதோ இப்போது தாக்குதல் நடக்கிறதே, இது போன்ற தாக்குதல்களுக்கு அவையும் ஒரு தூண்டுதலாக அமைந்துவிடக்கூடாதே என்ற ஒரு அச்சத்தினால் தானே, நாட்டின் மீது பற்றின் காரணமாகத்தானே கேள்வி எழுப்புகிறோம். பொதுமக்களின் வாழ்க்கை அமைதியாக இருக்க வேண்டும் என்ற ஆர்வத்தினால் தானே இதையெல்லாம் கேள்வி எழுப்புகிறோம். இதை ஏன் அரசாங்கங்கள் வந்து ஊக்குவிக்கின்றன? எந்த மதத்தின் பெயரிலும் இது போன்ற தீவிரவாதத்தை ஆதரிக்கலாமா? உடனே ஒடுக்க வேண்டாமா? இளம் சிறார்களை இது போன்ற தீவிரவாதத்தில் உட்படுத்துவது எவ்வளோ பெரிய கொடுமை! எதிர்காலமே கேள்விக்குறியாகிவிடுமே. அவர்களின் கல்வி என்னவாகும்? அவர்களின் எதிர்காலம் என்னவாகும்? ஒரு ரவுடிகளாக, பொறுக்கிகளாக, தேச விரோதிகளாக, சமூக விரோதிகளாக அல்லவா உருவெடுப்பார்கள். இதை நாம் எப்படி அனுமதிப்பது? இப்படியான கேள்விகளை எல்லாம் இந்நேரத்தில் தான் கேட்க வேண்டியிருக்கிறது. ஏன்னா பொதுமக்களாகிய நாமும் சிந்திக்க வேண்டும். இது போன்ற மலிவான மத அரசியலுக்கு நாம் எப்போதும் வந்து இடம் கொடுத்து விடக்கூடாது. இதை நாம் கேள்வி கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். ஏனென்றால் நம்முடைய வாழ்க்கை வந்து அமைதியாக இருந்தால்தான் நம்முடைய தினசரி காலையில் எழுந்திருக்கிறோம், கிளம்புறோம், வேலைக்கு போகிறோம், குடும்பத்துக்காக சம்பாதிக்கிறோம். இது வந்து ஒரு அமைதியான முறையில் நல்ல முறையில் இருக்கணும்னா வந்து நாட்டில் வந்து அமைதி நிலவ வேண்டும். எப்பயுமே தீவிரவாதத்துக்கு நாம் வந்து இடம் கொடுத்து விடக்கூடாது. எனவே அரசாங்கங்கள் இதை ஆதரிக்கும் போது அதை கேள்வி எழுப்ப வேண்டும். அதே மாதிரி யாராவது இந்த மாதிரி மத ரீதியாக செயல்படும் போது அவர்களை தண்டிக்க வேண்டும். நம் குடும்பத்திலே யாராவது இது மாதிரி செயல்பட்டால் வந்து அவர்களை கண்டிக்க வேண்டும். இதற்கு வந்துட்டு நாம் அனுமதிக்கவே கூடாது. நம் பிள்ளைகளோ நம் உறவினர்களோ இதுபோல் செயல்பாடுகளில் இறங்கினால் அவர்களை கண்டிக்க வேண்டும், அவர்களை நல்வழிப்படுத்த வேண்டும். இதையெல்லாம் நாம் மனதில் கொள்ள வேண்டும். இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்கும்போதெல்லாம் இதையெல்லாம் நாம் வந்து விவாதிக்க வேண்டியிருக்கிறது. அதனால் தான் இதையெல்லாம் குறிப்பிடுகிறேன். எந்த நேரத்திலும் எந்த சூழலிலும் மத ரீதியான தீவிரவாத செயல்பாடுகளுக்கு நாம் வந்து யாரையும் அனுமதிக்கக்கூடாது. அதை நாம் எதிர்க்க வேண்டும் என்பதை இத்தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். மிகவும் துயரமான சூழல். இந்த தாக்குதலை உயிரிழந்த அனைவரின் குடும்பத்தினருக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன்.